ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. கொஞ்சம் முன்னாடி ஒரு பதிவை போட்டிருந்தேன். அதாவது யது வன்ஷிகள் நம்மளோட குறிப்பு எங்கே காணப்படுது அப்படின்னு பார்த்தா, ரிக்வேதத்தில் யது பற்றியான குறிப்பு இருக்குது. யது யார் அப்படின்னா, யதுவோட வம்சம்தான் நாம் யாதவர்கள், யாதவர்கள் யது வன்ஷிகள் அப்படின்னு சொல்லப்படுவோம். இந்த யது யார் அப்படின்னா, ரிக்வேதத்தில் வந்து ஆரிய சத்திரிய பழங்குடியின குழுவோட அரசராக சொல்லப்படுது. அப்போ யாதவர்கள் வந்து அந்த ஆரிய குலத்தை சேர்ந்தவங்க அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். அப்போ வந்து இதை நான் பதிவிட்ட உடனே நம்ம யாதவ சகோதரர் ஒருத்தர் ஆடி போயிட்டார். உடனே என்கிட்ட கேட்டார், எப்படி நீங்கள் வந்து யாதவர்கள் ஆரியர்கள்னு நீங்கள் சொல்லலாம் அப்படின்னார். நான் சொன்னேன், ஆரியர்னா யார் அப்படின்னேன். இல்லை இல்லை, அது ஆரியர்கள்லாம் பிராமணர்கள் அப்படின்னாரு. அதாவது அவர் சொன்ன வேர்டு வந்து பார்ப்பனர்கள் அப்படின்னு சொன்னார். இப்போ நான் சொன்னேன், உங்கள் புரிதல் தப்பானது, நீங்கள் பயந்துட்டீங்களான்னு கேட்டேன். அவர் பதில் சொல்லலை. மறுபடியும் நான் கேட்டேன், நீங்கள் பயந்துட்டீங்களான்னு கேட்டேன். அவர் அப்பவும் பதில் சொல்லலை. அப்போவே புரிஞ்சுட்டு அவர் பயந்துட்டாருன்னு. ஏன்னா அவர் அந்த ஆரிய கோட்பாடு, ஆரிய படையெடுப்பு கோட்பாடை நம்பிட்டு இருந்தவர் போல்க்கு. ஸோ அதனால் அவர் வந்து என்ன நினச்சிருப்பார், ஐயோ நம்ம ஆரியர்கள் அப்படின்னா நம்மளை விரட்டி விட்டுருவாங்களோ அப்படிங்க பயம் அவருக்கு வந்திருக்கும். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் பயப்படாதீங்க, இந்த ஆரிய படையெடுப்பு கோட்பாடு ஒரு டுபாக்கூர் கோட்பாடு, நிரூபிக்கப்படாத பொய்யான கட்டுக்கதை கோட்பாடு. இது வந்து நிரூபிக்கப்படலை, அதனால தான் அது இன்னும் கோட்பாடாகவே இருக்குது. இந்த ஆரிய படையெடுப்பு கோட்பாடை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து யாதவர்கள் ஆரியர்கள் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, இந்த திராவிட கும்பல், இந்த சோசியலிஸ்ட் கம்யூனிஸ்ட்காரங்கெல்லாம் ஆரியர்கள், நீங்களும் ஆரியர்கள், நீங்களும் வெளியிலேருந்து வந்தவங்க தான், வெளியில் போங்க அப்படின்ட்டு அவங்க சொல்லிடுவாங்களோன்னு நீங்கள் பயப்படுறீங்களா அப்படின்னு கேட்டேன். அப்போவும் அவர் மௌனமாக இருந்தார். அப்போ நான் சொன்னேன், பயப்படாதீங்க, இந்த ஆரிய படையெடுப்பு கோட்பாடு பொய்யானது அப்படிங்கிறத நாம் நிரூபிக்கலாம் அப்படின்னு. எப்படி அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், முதல்ல புரிஞ்சுக்கோங்க, இந்த ஆரிய படையெடுப்பு கோட்பாடு வந்து எப்போ கொண்டுட்டு வரப்பட்டுச்சு அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் பிரிட்டிஷார்கள் பாரதத்துக்குள்ளே வந்தப்போ முதல்ல அவங்க வந்து வணிகம் செய்யணும்ட்டு வராங்க. அதுக்கப்புறம் இங்கே வளம்லாம் நிறையா இருக்கவும், பொன் பொருள்லாம் நிறையா இருக்கவும், பாரத தேசத்தை கைப்பற்றணும், ஆட்சி செய்யணும் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க. அந்த முயற்சியில் இருக்கிறப்போ மூணாவதாக என்ன வருது அப்படின்னா, கிறிஸ்டியன் இவாஞ்சலிக்கல் மிஷினரி ஓட அஜெண்டா உள்ளே போகிறது. அவங்களோட அஜெண்டா என்ன அப்படின்னா, பாரதத்தில் உள்ள ஹிந்துக்களை மதம் மாற்றி கிறிஸ்துவ மதத்துக்கு கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற அஜெண்டாவில் செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் தான் அவங்க வந்து நிறைய பிரிட்டிஷார்கள் நம்மளோட வரலாறெல்லாம் நல்லா படிக்கிறாங்க, வேதத்தெல்லாம் படிக்கிறாங்க. எல்லாமே படிக்கிறப்போ அவங்களுக்கு ஒரு இந்த வரலாற்று காலத்தில் வந்து ஒரு வெற்றிடம் தென்படுது. எப்போ அப்படின்னா 1500 கிமுலேருந்து 1000 கிமு வரைக்கும், 1500 பிசிலேருந்து 1500 1000 BC வரைக்கும் ஒரு வெற்றிடம், வேக்யூம் ஸ்பேஸ் அவங்களுக்கு கிடைக்குது. அந்த காலகட்டத்தில் வந்து நம்மளோட இந்த வடமேற்கு நார்த் வெஸ்ட் ரீஜன் அந்த இடத்துல இருந்தெல்லாம் நிறைய வரலாற்று பதிவுகள் நம்மளுக்கு கிடைக்கல, என்ன நடந்துச்சுன்னு தெரியலை. அப்போ இந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் இந்த இடத்துல இருந்தெல்லாம் நிறைய குறிப்புகள் நம்மளுக்கு கிடைக்காம போனப்போ இதை வந்து அவங்க வந்து அவங்க சாதகமாக பயன்படுத்தி இந்த காலகட்டத்தில் வந்து ஆரியர்கள், ஆரியர்கள்னா பிராமணர்கள், பிராமணர்கள் வந்து கிழக்கு ஐரோப்பா, மேற்கு ஆசியா, அதாவது ஆசியாவும் ஐரோப்பாவும் ஜாயின் ஆகிற அந்த இடத்துல இருந்து அது வந்து ஸ்டெப்பே கிராஸ்லேண்ட்ஸ் ஏரியாங்கிறாங்க. இந்த ஸ்டெப்பே கிராஸ்லேண்ட்ஸ் ஏரியாவில் இருந்து பாரதத்துக்குள்ளே இந்த காலகட்டத்துக்குள்ளே வந்து வேதம், சமஸ்கிருதம், நம்மளோட கடவுள் எல்லாத்தையும் இங்கே பூத்துனாங்க அப்படிங்கிற அந்த அஜெண்டாவை மிஷினரி கோட்பாடில் நம்மளை பாரதத்தில் உள்ள மக்களை மதம் மாற்றணுங்க எண்ணத்தோடு அவங்க கொண்டுட்டு வந்த கோட்பாடு தான் இந்த ஆரிய படையெடுப்பு கோட்பாடு. இதை நாம் வந்து இன்னும் புரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா இதுதான் மேப்பு. மேப்பில் நான் ரெண்டு இடத்துல டாட் வச்சுருக்கேன். இதுதான் அந்த ஸ்டெப்பே கிராஸ்லேண்ட்ஸ் ஏரியா, இது வந்து பாரதம். இப்போ இந்த ஸ்டெப்பே கிராஸ்லேண்ட்ஸில் இருந்து இவங்க வந்து பாரதத்துக்குள்ளே வராங்க அப்படின்னு சொன்னால் நாம் கேட்க வேண்டிய கேள்வி, முத கேள்வி, கிருஷ்ணர் யாரோட வம்சம்? யது வம்சம். யதுவோட குறிப்பு எங்கே இருக்குது? ரிக்வேதத்தில் இருக்குது. ரிக்வேத வந்து இவங்க கோட்பாடு படி ஆரியர்கள் தான் கொண்டுட்டு வந்தாங்க. வேதங்கள், சாஸ்திரங்கள், இந்த சமஸ்கிருதம் எல்லாத்தையும், கடவுள் எல்லாத்தையுமே வந்து ஆரியர்கள் தான் இங்கே இந்த ஸ்டெப்பே கிராஸ்லேண்ட்ஸ்லேருந்து பாரதத்துக்குள்ளே கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்ட்டு இந்த ஆரியன் இன்வேஷன் தியரி கட்டுக்கதை சொல்லுது. அப்போ அது உண்மையாக இருந்துருந்துச்சுன்னா இந்த கிருஷ்ணர் யாரு? யதுவன்ஷி. இந்த ஆரியர்கள் எழுதுன சமஸ்கிருதத்தில் எழுதுன அவங்க கொண்டுட்டு வந்த ரிக்வேதம்ன்ட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா, கிருஷ்ணர் வந்து பிறந்தது எங்க? இந்த ஸ்டெப்பே கிராஸ்லேண்ட்ஸ்லையா பிறந்தாரு? கிடையாது. பாரதத்தில் உள்ள மதுராவில் பிறக்கிறாரு, இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில். அவரோட துவாரகா நகரி இங்கே குஜராத்தில் இருக்குது. அப்போது இங்கே இருக்கிற ஆரியர்கள் துவாபர யுகத்தில் கிருஷ்ணர் இங்கே பிறந்ததா, எங்க இங்கே பாரதத்தில் பிறந்ததா தான் நம்மளுக்கு எல்லா குறிப்புகளும் இருக்குது. மகாபாரத யுத்தம் இங்கே தான் நடக்குது, ஹரியானாவில். இங்கே நடக்குது கிடையாது. அதனால யாதவர்கள், யதுவன்ஷிகள், நாங்கள் ஆரியர்கள் ஸ்டெப்பே கிராஸ்லேண்ட்ஸ்ல இருந்துலாம் வரல. நாங்கள் பாரதம் தான் எங்களோட பூர்வீகம். இந்த ஆரியர்கள் பிராமணர்களை டார்கெட் பண்ணுறதை விடுங்க. ஆரியர் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா பிராமணராக இருக்கட்டும், சத்திரியராக இருக்கட்டும், அவங்க யாரும் ஸ்டெப்பே கிராஸ்லேண்ட்ஸ்லேருந்து வரல, பாரதத்தில் உள்ளவங்க தான். பிராமணர்கள் சத்திரியர்கள் ரெண்டு பேருமே ஆரியர்கள் தான் பட்டம் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஆரியருங்கிறது ஒரு பட்டம் தான், இது வந்து எந்த ஒரு ஜாதியோ இதோ கிடையாது. அப்போது நன்கு கற்றவங்க, வேத ஞானம் பெற்றவங்க, வீரத்தில் சிறந்தவங்க, இவங்கெல்லாம் வந்து ஆரியராக இருந்திருக்காங்க, நோபல் மென் அப்படின்னு சொல்கிறது தான். ஸோ அப்போது வந்து இந்த ஆரிய படையெடுப்பு கோட்பாடே தப்பு. அதனால நாம் பயப்படணுன்ட்டு அவசியம் வேண்டாம். யாரும் நம்மளை வெளியில் அனுப்ப போகிறது கிடையாது. இது நம்மளோட நாடு, பாரத நாடு நம்மளோட நாடு, வேத பூமி. அந்த வேதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு நம்மளோட முன்னோரோட பேர். அப்போது அந்த வேதத்தையும் தேசத்தையும் அனைத்து ஜாதிகளையும் காக்க வேண்டியது நம்மளோட கடமை அப்படின்னு நான் சொன்னேன். நீங்களும் சிந்திச்சு பாருங்க. பொய்யான கட்டுக்கதைக்கு நாம் பலியாகக்கூடாது, உண்மைக்கு கை கொடுக்கணும். உண்மை பதிவு எங்கே இருக்குன்னு பார்க்கணும். நம்மளோட புத்தி நம்மளோட பலம். அந்த புத்தியை நாம் பயன்படுத்தணும் நல்ல வழிக்கு, தேசத்தையும் தர்மத்தையும் காப்பதற்கு, நம்ம அடையாளத்தை தக்க வைப்பதற்கு, சனாதன ஹிந்து அடையாளத்தை தக்க வைப்பதற்கு. உண்மையிலேயே இப்போ வந்து இதை பல பேருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறப்போ தான் ஒரு விஷயம் தோணுது. நீதிமன்றமும் சரி, அரசாங்கமும் சரி, இந்த பாட புத்தகங்கள் எல்லாம் இந்த ஆரிய படையெடுப்பு கோட்பாடுன்னு கொண்டுட்டு வந்திருக்காங்களே, அவங்க மேலே அவங்க எந்த சோர்ஸ்லேருந்து எடுத்தாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அவங்க அது கட்டுக்கதையாக இருந்துச்சு, நிரூபிக்கப்படாத ஒரு விஷயத்தை எப்படி குழந்தைங்க மனசில் பூத்தலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வியாவது முன் வைக்கணும். நம்ம கல்வித்துறை மேலே அப்படிங்கிறது ஒரு ஆசையாக இருக்குது, பார்க்கலாம். ஆனால் இந்த ஆரிய படையெடுப்பு கோட்பாடு, ஆரியன் இன்வேஷன் தியரி முழுக்க முழுக்க நிரூபிக்கப்படாதது. அதனால தான் இன்னும் கோட்பாடு தியரியாக தான் இருக்குது தவிர it's not a proven fact அப்படிங்கிறத நாம் நம்பிட்டு, இப்போ இந்த காட்டின இந்த எக்ஸாம்பிளை வச்சுட்டு பார்த்தாலே லாஜிக்கலாக நம்ம வேதங்களாக இருக்கட்டும், புராணங்களாக இருக்கட்டும், உபநிடங்களாக இருக்கட்டும், இத்திஹாசமாக இருக்கட்டும், குறிப்புகள் எல்லாமே வந்து நம்மளுக்கு எதுவுமே இங்கே உள்ள குறிப்புகள் அதிகம் கிடையாது, பாரதம் தான் அதிகம். இங்கே இருக்க சில குறிப்புகள் இருக்கலாம். ஏன்னா பாரதம் அகண்ட பாரதமாக இருந்துச்சு, இது வரைக்கும் கூட பரவி இருக்கலாம். அப்போது இங்கே இருக்க சில அரசர்கள் அங்கே போய் போரிட்டிருக்கலாம், ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கலாம். ஆனால் பெரும்பாலான சம்பவம் பாரதத்தில் தான் நடந்திருக்கு. ஸ்டெப்பே கிராஸ்லேண்ட்ஸ் பற்றி குறிப்பு ஆல்மோஸ்ட் இல்லைன்ட்டே சொல்லலாம். இல்லைன்ட்டு சொல்ல முடியாது, ஒரு சில குறிப்புகள் இருக்கலாம், பெரும்பாலானது பாரதத்தில் தான் நடந்திருக்கு. அதனால இந்த ஆரிய படையெடுப்பு கோட்பாடை பார்த்து நம்ம பயப்பட வேண்டாம். பல ஜாதிகள் மக்கள் ஆரியர்களாக அவங்க முன்னோர்கள் இருந்திருக்காங்க. அதனால இந்த ஆரியன் அப்படிங்கிறத ஒரு சில ஜாதிக்கு மட்டும் போத்தி அவங்கள வெளில அனுப்பணுங்கிறதெல்லாம் நினைக்காதீங்க. பாரத தேசம் இது, அனைத்து இந்துக்களுக்கும் உரிமையான தேசம் இது. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் பாரதம், ஜெய் யதுவம்சம்.